அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக அமைச்சரவை மாற்றம். 2 அமைச்சர்களின் பதவி பறிக்கப்பட உள்ளது. தமிழக அமைச்சரவை ஏற்கனவே பலமுறை மாற்றப்பட்டுள்ளது. இன்று 2 அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றப்படும் என கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஊழல் வழக்கு காரணமாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்தார். ஜாமீனில் வெளியே வந்தவுடன் அவருக்கு மீண்டும் அவர் வகித்து வந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அளிக்கப்பட்டது. மீண்டும் அமைச்சரானார். தற்பொழுது அமைச்சராக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய அவர் சாட்சிகளை கலைத்து விடுவார். எனவே அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என பல்வேறு பொதுநல வழக்குகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்திற்கு வந்தபோது நீதிபதிகள் இது குறித்து கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞரோ, சாட்சிகளை கலைக்கக்கூடிய எண்ணம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் தொடர்ந்து நேர்மையான முறையில்தான் இந்த வழக்குகளை கையாண்டு வருகிறோம் என பதிலளித்ததை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்பதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீதிபதிகளோ, நாங்கள் ஜாமீன் வழங்கும் பொழுது அவர் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர், கைதி, ஜாமீனை பெற்றவுடன் வெளியே சென்றவுடன் அவர் அமைச்சராகிவிட்டார். தற்பொழுது அவருக்கு அதிகாரம் உள்ளது. அதிகாரத்தின் பயனாக அவர் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம். எனவே அவருக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்பதை அவர்தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அவர் அமைச்சராக தொடர்வேன் என்றால் நாங்கள் ஜாமீனை ரத்து செய்து விடுவோம். ஜாமீன் ரத்து செய்யப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் நீதிபதிகள் அறிவித்து விட்டார்கள். இதனால் வேறு வழியின்றி செந்தில் பாலாஜி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுகவின் ஐடி துறை அமைச்சராக இருந்து வரக்கூடிய PTR.பழனிவேல்தியாகராஜன் தனக்கான அதிகாரம் குறைக்கப்பட்டு விட்டது, அதிகாரம் இல்லாத ஒரு பதவியில் இருந்து வருகிறேன் என சட்டமன்றத்திலேயே தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அப்பொழுது அப்பாவு அவர்களும் கண்டித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி வகித்து வந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறையை PTR Palanivel தியாகராஜனுக்கு அளிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி, இவர் மீது ஏராளமான வழக்குகள் உள்ளது. அதே சமயத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் சைவம் வைணவம் தொடர்பான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தியிருந்தார். அந்த சொற்பொழிவில் சைவம் வைணவம் தொடர்பான விளக்கங்களுக்கு ஆபாசமான முறையில் பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் பல்வேறு விதமான பொதுநல வழக்குகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றமே தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விசாரணைக்கு மேற்கொண்டது. அமைச்சர் என்பவர் கண்ணியமானவர். மக்கள் முன்னிலையில் பேசும்பொழுது அமைச்சர் என்ற தரத்தோடு பேச வேண்டும். அதனை விடுத்து பொதுவெளியில் ஆபாசமான முறையில் பெண்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்தில் பேசுவதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஏன் இதுவரையிலும் காவல்துறை இவர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை? இது துரதிருஷ்டவசமானது. மிக விரைவில் இவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என நீதிமன்றம் கிடுக்குப்பிடி போட்டுள்ளது. ஏற்கனவே இவர் இவ்வாறு பேசியதற்கு பல்வேறு விதங்களில் எதிர்ப்பு கிளம்பியது. உடனடியாக பொன்முடி அவர்களின் கட்சி பதவி பறிக்கப்பட்டது. பொன்முடி அவர்கள் மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்து வந்தார். அந்த பதவியை பறித்துவிட்டு தொடர்ந்து அமைச்சராக இருந்து வந்த இவருக்கு தற்பொழுது இவர் வகித்து வந்த வனத்துறை பதவியையும் பறிக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுதும் பல்வேறு விதமான சிக்கல்களில் இவர் தொடர்ந்து சிக்கி வந்து கொண்டிருந்தார். அதிலிருந்து இவரது செயல்பாடு சரியில்லை என்றுதான் வனத்துறைக்கு மாற்றப்பட்டார். வனத்துறையில் அமைச்சராக இருந்தபோது இவ்வாறு பேசியதால் தற்பொழுது அவரிடம் இருக்கக்கூடிய வனத்துறையும் பறிக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.